அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, லைலத்துல் கதருடைய இரவுகளில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் கேட்கின்றார்கள், நாம் என்ன செய்யறது அந்த இரவில், என்ன துஆக்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃபா ஃபஅஃபு அன்னி என்ற இந்த துவாக்களை அதிகமாக ஓதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த துஆ இருக்கின்றதை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அல்லாவே, நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பே விரும்பக்கூடியவன், ஆகவே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இப்போ இந்த ஒரு மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் சொன்னால் அவனுடைய அனைத்து காரியங்களும் சீராகிவிடும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் செய்த தவறுகள், பெரிய பெரிய நபிமார்கள் கூட சில தவறு செய்யும்போது அவர்கள் மன்னிப்பு கேட்டு அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் பட்சத்தில் அவர்கள் உயர்ந்த அந்தஸ்து அடைகின்றார்கள். குறிப்பாக யூனுஸ் நபி அவங்க ஒரு சிறிய தவறு செய்கிறாங்க. அந்த தவறு செஞ்சதுனால கடலில் என்ன மீன் வயிற்றில் சிறப்பிடிக்கப்படுறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட துவா கேட்குறாங்க, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ்வே, நீ பரிசுத்தமானவன், ஆகவே நான் எனக்கு நானே அநீதி இழைத்து கொண்டேன், என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்ட்ட துவா கேட்குறாங்க. அவருடைய அந்த துவாவை அங்கீகரித்து கொண்டு அவரை மன்னித்து அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து விடு பெற்ற பிறகு அல்லாஹ் காப்பாற்றுறான். அந்த மீன் 3 இரவு 3 பகல் வயிற்றில் சுமந்திருந்து அதுக்கப்புறம் வெளியே கக்கி விடுகின்றது. அதற்கு பிறகு அந்த கூட்டத்தார் அல்லாத வேறொரு கூட்டத்தார்களுக்கு கிட்டத்தட்ட 1,00,000 மக்களுக்கு நபியாக ஆக்கின அப்படின்றான். இதுக்கு முன்னால் இருந்தது சில ஆயிரங்கள், இப்போ பாருங்க கிட்டத்தட்ட 1,00,000 மக்களுக்கு இவரை நபியாக ஆக்கினேன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். எனவே தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடம் பாவம் மன்னிப்பு கேளுங்க. யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் உங்களுக்கு நல்லா மழையை கொடுப்பான். வ பனீன், என்ன நல்ல ஆண் பிள்ளைகளை கொடுப்பான். வ ஜன்னாத், நல்ல தோட்டத்துறங்களை கொடுப்பான். ஆக நீங்கள் கேட்குறதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பான். அதுக்கு நிபந்தனை என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய தவறுகளை புரிந்து தெரிந்து இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆக பாவ மன்னிப்பு என்பது அது நாம் மன்னிக்கப்பட்டு விடுவோம் என்று சொன்னால் அதற்கு அப்புறம் நம்முடைய அனைத்து காரியங்கள் இலகுவாயிடும். ஆகவே மறுமையில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிட்டான்னு வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குது? சொர்க்கம்தான், வேற என்ன? அது தவிர வேற என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய ரிலா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் தான். ஆகவே தான் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கும்போது, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃபா ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளன், மன்னிப்பே விரும்பக்கூடியவனாக இருக்கின்றாய், ஆகவே என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடம் அவர்கள் துஆ கேளும்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாம் அதிகம் அதிகமாக இந்த இரவுகளிலே நாம் இஸ்திகஃபார் செய்வோமாக. அல்லாஹ்விடம் நம்முடைய பாவங்களை மன்றாடி அல்லாஹ்விடம் மன்னிக்குமாறு கோருவோமாக. அல்லாஹ் இந்த ரம்லானுடைய நாட்களிலே நம் செய்யக்கூடிய இஸ்திகஃபாரை கபூல் செய்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக.